மாணவர்களும் இளைஞர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் வழக்கறிஞர்களும் இளைஞர்களும் வழக்கறிஞர்களும் ஒன்றிணைந்து போராடுவோம். ஒன்றிணைந்து போராடுவோம். தேசம் காக்கும் போராட்டத்தில், தேசம் காக்கும் போராட்டத்தில், விடுதலைக்கான போராட்டத்தில், விடுதலைக்கான போராட்டத்தில் ஒன்றிணைவோம் என்று எடுப்போம். ஒன்றிணைவோம் என்று எடுப்போம். ஒன்றிணைவோம் என்று எடுப்போம். ஒன்றிணைவோம் என்று எடுப்போம் என்று சொல்லி சூளுரைப்போம். என்று சொல்லி சூளுரைப்போம். என்று சொல்லி சூளுரைப்போம். என்று சொல்லி அல்ல கிறிஸ்டியன் அல்ல, முஸ்லிம் அல்ல கிறிஸ்டியன் அல்ல, முஸ்லிம் அல்ல கிறிஸ்டியன் அல்ல, முஸ்லிம் அல்ல கிறிஸ்டியன் அல்ல, கிறிஸ்டியன் அல்ல சீக்கியன் அல்ல, கிறிஸ்டியன் அல்ல சீக்கியன் அல்ல, கிறிஸ்டியன் அல்ல சீக்கியன் அல்ல, கிறிஸ்டியன் அல்ல சீக்கியன் அல்ல. மனிதம் காக்க போரிடுவோம். மனிதம் காக்க போரிடுவோம். மனிதம் காக்க போரிடுவோம்.
இந்த காலகட்டத்திலே இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர வேண்டிய காலம் இது. மோடி அரசு கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஒவ்வொரு கொள்கையும் மக்களை பிரித்து அமல்படுத்தி வருவதால் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக இந்தியாவிலே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களும் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை தான் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு நாம் அனைவரும் நினைவு கூற வேண்டும். அவங்க வந்து ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போது முதல்ல கார் பப்சின்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து மாட்டுக்காக மனுஷன் அடிச்சு கொன்னாங்க. அப்புறம் திடீர்னு வந்து ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதன் பின்னால டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. கியூல நின்று மக்கள் செத்தாங்க. அதன் பின்னால சடன் லாக்டவுன், பல லட்சக்கணக்கான மக்கள் தெற்கே இருந்து வடக்கேயும், வடக்கே இருந்து தெற்கேயும், கிழக்கிலே இருந்து மேற்கேயும், மேற்கிலிருந்து கிழக்கேயும் பல்லாயிரம் கிலோமீட்டர் நடந்து ரயில்வே ட்ராக்ல மாண்டு போனாங்க, ரோட்ல மாண்டு போனாங்க பாத்தீங்க. எனவே இவருடைய கொள்கை என்றைக்குமே இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நலன் சார்ந்தது அல்ல. அவர்களுடைய கொள்கை ஆர் எஸ் எஸ் அடிப்படைவாத கொள்கையான மனு தர்மம், மனு சாஸ்திரம், வர்ணாசிர தர்மம், அவங்க சொல்லிய சனாதன தர்மம், இந்த கோட்பாடுகளை கொண்ட ஒரு இந்து ராஷ்டிரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறுவ வேண்டும் என்று எண்ணினார்கள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாத்தியமில்லை என்பது அவங்களுக்கு தெரிகிறது. அதனால ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசு ஆகுங்கிறது எதுக்குன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுலயாவது நாங்க இந்து ராஷ்டிரத்தை நிறுவுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த அடிப்படை விஷயத்தை நீ நாம ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த சிஏஏ பொறுத்தளவில் இதுவும் அந்த அஜெண்டாவுடைய ஒரு அடிப்படை தான். நாலு வருடங்களுக்கு முன்னால் இயற்றப்பட்ட ஒரு சட்டம், மக்கள் எதிர்ப்பால் கிடப்பிலே கிடந்த ஒரு சட்டத்தை ஏன் திடீரென்று எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு ரெண்டு நாள் தான், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, அதுக்கு இடையில ஏன் இதை வந்து கொண்டு வந்தாங்கிறதுக்கு இன்றைக்கு ஹிந்துவிலேயே ஒரு கட்டுரை தெளிவா வந்திருக்கு ஹெட்லைன். அவங்க என்ன சொல்றாங்க, the underpinning of religion in the implementation is problematic ஒரு தலையங்கம் வந்திருக்கு. அதுல சொல்றாங்க, ஹிந்துவே தெளிவா என்ன சொல்லுதுன்னா, இது வந்து எலக்டோரல் பாண்டு கேஸ்ல உச்ச நீதிமன்றம் மோடி அரசுக்கு ஒரு பெருத்த அடியை கொடுத்ததனால் அதை திசை திருப்புவதற்காக இதை திடீரென்று கொண்டு வந்திருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எழுகிறது அப்படின்னு ஒரு நேஷனல் டெய்லி சொன்னா அதுல உண்மை இருக்கா இல்லையா? அடுத்து இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்றாங்க, அவங்க தலையங்க ரெண்டு மிகப்பெரிய நாளிதழ்கள், அவங்க என்ன சொல்றாங்க, many kind of us citizenship policy is best when it is pragmatic and liberal, not, not based in identity and history. அவங்களே லிபரலா இருங்க, ஒரு ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் பண்ணாங்க, இந்து மத வெறியை தூண்டாதீங்கன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு எடி எடிட்டோரியலே போதும். இந்த சட்டங்கள் தேவையற்றது, அரசியல் சட்டம் பதினாலுக்கு எதிரானது என்பதை தெளிவாக புலப்படுத்துகிறது. எனவே இந்த போராட்டங்கள் இந்தியா முழுவதும் வலுக்க வேண்டும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரிய போராட்டம் நடந்தது. மோடி அரசை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வீழ்த்துவதற்கு அனைத்து ஜனநாயக கட்சிகள், இயக்கங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு
From a country which migrated to India, whether it is uh, Pakistan, Afghanistan and Bangladesh, you have to give all the aggrieved uh, population entered India. You cannot exclude the Muslim community. It is a blatant violation of Article fourteen of the Constitution, which we oppose. There is another important question. Sri Lankan Tamils came to uh, India as refugees for the last fifty years. Nearly two lakh people are living here. Why the union government excluded them? So, all their actions are malefic.
Sir, today the Home Minister has also said that the states cannot decide whether to implement or not because it's a central law. What does the law say?
That is why I said this government, union government, with all authoritarian force, they enact the law. They deny the right of states to decide. Every state has its own peculiarity, no own national interest, national question. So if, if you are going to